யாருக்கு உங்க குழந்தைய வந்து சுத்தியால முகத்தில் அடிக்கிற மாதிரி யாருக்காவது பிடிக்குமா? யாருக்குமே பிடிக்காது. அந்த மாதிரி எண்ணம் வருது யாருமே வெறுக்க தான் செய்வாங்க. ஆனா நம்ம வெறுக்கக்கூடிய விரும்பத்தகாத ஒரு எண்ணம் வருது அப்படின்னா அப்புறம் விருப்பத்துக்கு கட்டுப்படாம தான் மனசு இயங்குது. மனம் என்பது ஒரு இயந்திரகதியான இயக்கம். அது என்னெல்லாம் பதிவாகுதோ அந்த பதிவுக்கு தகுந்த மாதிரி அது வெளிப்படும். தாமா வர எண்ணத்துக்கெல்லாம் வந்து எனர்ஜியே கிடையாது, ரொம்ப கம்மி எனர்ஜி தான் இருக்கு. அது வந்தா வந்துட்டு போட்டுன்னு விடுங்க, நீங்க டெவலப் பண்ணாதீங்க, அது முழு சுதந்திரம் கொடுத்துருங்க அப்படின்னு. யாருக்கெல்லாம் ஞானம் வேணும், யாருக்கெல்லாம் வாழ்க்கையில பிரச்சனை இருக்கோ அவங்களுக்கு எல்லாமே ஞானம்ங்கிறது அவசியமான. இவ்வளவு எளிமையாக எல்லாராலையும் புரிஞ்சு கொள்கிற அளவுக்கு இதுவரை யாருமே கொடுத்ததில்லை. மனோதத்துவ நிபுணர்கள் சொல்றவங்க கூட மனசு ரொம்ப ஆராய்ச்சி பண்ணி சூசைட் வரலும் போயிடுறாங்க. அவங்களுக்கு கூட இந்த மனதினுடைய இயக்க ரகசியங்கள் தெரியல. மனதின் இயக்க ரகசியத்தை கண்டுபிடித்தவர்கள் தான் ஞானி. புறம் சார்ந்த செயலுக்கு பயன்படுத்தக்கூடிய நுட்பம் எப்போ கிடைக்கணும், அந்த ஞானம் வந்தப்படி தான் கிடைக்கும். அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது எதிர்மறை எண்ணங்கள் எப்படி நம்மளை வந்து பாடாப்படுத்துது, அதுலேருந்து எப்படி நம்ம விடுபடணும் அப்படிங்கிறத பற்றி நீங்கள் பார்க்கலாம். பொதுவாக எந்த ஒரு நம்ம நல்ல செயல் செய்கிறோம்னா அதுக்கும் காரணம் ஒரு எண்ணம் தான். நம்முடைய மோசமான செயலுக்கும் காரணம் ஒரு எண்ணம் தான். எல்லா செயல்களுக்குமே ஆரம்பம் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒரு எண்ணம் தான். அதுதான் விதை மாதிரி ஒரு எண்ணம் தோன்றின பிறகுதான் அந்த எண்ணம் வந்து வலுப்பெற்று நம்ம செயலாக மாற்றுறோம். எதுவாக இருந்தாலுமே ஆரம்பம் வந்து எண்ணமாக தான் இருக்கும். எண்ணம் அப்படிங்கிறதும் மனம் அப்படிங்கிறது வேற வேற கிடையாது, ரெண்டுமே ஒன்று தான். எண்ணத்தை தான் மனம்னு நம்ம சொல்கிறோம். நமக்கு ஒரு அனுபவம் ஏற்படுதுன்னா கூட அது எண்ணம் மூலமாக தான் நமக்கு தெரியும். நம்ம ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கிறோம், இந்த உலகத்தை புரிஞ்சுக்கிறோம், நம்ம தொழிலை புரிஞ்சுக்கிறோம், நம்ம நண்பர்களை புரிஞ்சுக்கிறோம். எதை புரிஞ்சுக்கிட்டாலுமே அதுவும் வந்து ஒரு எண்ணம் தான். எண்ணத்தின் வழியாகத்தான் நம்ம எல்லாமே புரிஞ்சுக்கிறோம். எண்ணம் தான் நம்ம வாழ்க்கையாகவே இருக்கு. அப்ப நம்முடைய ஒரு நல்ல செயலுக்கும் ஒரு எண்ணம் தான் காரணமாக இருக்கு, நம்முடைய ஒரு மோசமான செயலுக்கும் ஒரு எண்ணம் தான் காரணமாக இருக்கு. அப்ப அந்த எண்ணம் வந்து நெகட்டிவ் எண்ணம், நெகட்டிவ் தாட்ஸ் வரும்போது நம்ம ரொம்ப பாதிப்படைகிறோம், ரொம்ப கஷ்டப்படுறோம். ஒரு இரண்டு நாட்களுக்கு முன்பு ஒருத்தர் வந்தார். அவர் வயசு ஒரு முப்பது இருக்கும். அவர் என்ன சொன்னார் அப்படின்னா, அவர் வந்து அவருடைய குழந்தை ஆறு மாத குழந்தை இருக்கு. அந்த குழந்தை வந்து பெட்டில் படுத்திருக்கு. அவருக்கு என்ன எண்ணம் வருது அப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த குழந்தையை பார்க்கும்போது அந்த குழந்தையினுடைய முகத்தை சுத்தியலால் அடித்தா எப்படி இருக்குங்கிற மாதிரி எண்ணம் வருதான். என்ன ஒரு கொடூரம் பாருங்க. அந்த குழந்தையினுடைய முகத்தை சுத்தியலால் அடித்தா எப்படி இருக்குங்கிற ஒரு எண்ணம் வருது. அவர் வந்து ரொம்ப ரொம்ப வந்து அப்படியே வருத்தப்படுறாரு. ஏன்னா இப்படி எனக்கு ஒரு எண்ணம் வருது, நான் ரொம்ப பாசமாக இருக்கக்கூடிய என் குழந்தை மேலே இந்த மாதிரி எண்ணம் வருது, யாராவது லைக் பண்ணுவாங்களா, யாராவது விரும்புவாங்களா? கண்டிப்பாக அவர் வந்து ரொம்ப வெறுப்புக்கு ஆளாகிறார். தன்மையிலேயே கோபம் வருது, எனக்கே இப்படி ஒரு எண்ணம் வருதுன்னு சொல்லிட்டு தன்மையிலேயே கோவப்படுறாரு. நம்ம வந்து பார்த்துக்க வேண்டிய, நம்ம வளர்க்க வேண்டிய நம்ம அன்பான குழந்தை மேலே இப்படி ஒரு எண்ணம் வருதுன்னு சொல்லிட்டு இந்த எண்ணத்திலிருந்து விடுபடுறதுக்கு என்ன பண்ணணும்னு பார்க்குறாரு. முடியவே இல்லை. அந்த எண்ணம் வலுவாயிட்டே போகுது. குழந்தைன்னு பார்த்தாவே அந்த குழந்தைய வந்து சுத்தியால அந்த முகத்தை அடிச்சா எப்படி இருக்குங்கிற மாதிரி தான் எண்ணம் வந்துட்டே இருக்கு. அப்படியே கில்ட் ஆகுறாரு. நமக்கு இப்படி என்ன வருது, நம்ம இவ்வளவு மோசமான எண்ணம் வருதே அப்படின்னு பயப்படுறாரு. கடைசியா அது பயமா மாறுது. தெரியாம நம்ம அடிச்சிருவோமோ அப்படின்னு பயப்படுறாரு. இந்த கட்டத்தில் தான் இந்த மாதிரி பயத்துல இருந்து நான் விடுபட்டாகணும், இந்த மாதிரி எண்ணம் எனக்கு வந்து ரொம்ப எனக்கு வந்து கொல்லுது, இது விடுபட்டாகணும்னு சொல்லிட்டு எனக்கு ஃபோன் பண்ணுறாரு. ஃபோன் பண்ணிட்டு நான் நேர்லேயே வந்து பார்க்க வரணும் அப்படிங்கிறாரு. சரி வாங்க அப்படின்னு. எனக்கு வந்து இப்போ இது மாதிரி ஒரு ஒரு மாத லெவலில் இந்த மாதிரி எண்ணம் எனக்கு வந்துட்டு இருக்கு. நானும் என்னென்னவோ மாற்றி பார்க்குறேன், ஆனால் இந்த எண்ணம் வந்து எனக்கு அதிகமாகிட்டே இருக்கு. என் குழந்தையினுடைய முகத்தை பார்த்தா மட்டுமே இந்த மாதிரி எண்ணம் வருது. அதாவது சுத்தியால முகத்தை அடித்தா எப்படி இருக்கும் அப்படிங்கிற மாதிரி எண்ணமே வருது. ஏன் அந்த மாதிரி எண்ணம் எனக்கு வருது, இதுலேருந்து எப்படி நான் வெளியே வர்றது, என்னை எப்படியாவது காப்பாற்றுங்க அப்படிங்கிறாரு. அவரை பார்க்க ரொம்ப பரிதாபமாக இருந்தது. அவர்கிட்ட கேட்டேன் நான், எப்படி இப்படி இந்த எண்ணம் வருது, எப்படி ஆரம்பிச்சிச்சுன்னு தெரியலையே. சரி இந்த நீங்கள் என்ன பண்ணீங்க ஒரு மாதத்துக்கு முன்னாடி என்ன பண்ணீங்க எல்லாம் யோசிச்சு பாருங்க, எப்படி ஆரம்பிச்சிச்சு இது என்னன்னு கேட்டேன். அப்பதான் ரொம்ப யோசனை பண்ணிட்டு சொன்னார். அதாவது ஏதோ ஒரு சினிமா பார்த்துருக்காரு, ஜெயிலர்னு ஒரு படம் பார்த்துருக்காரு. அந்த ஜெயிலர் படம் பார்த்ததுல என்னன்னு கேட்டிங்கன்னா, அதில் வந்து ஒரு வில்ல, அதில் வரக்கூடிய வில்லன் வந்து சில பேர்த்த வந்து என்ன பண்ணுறான்னா அவங்க அவங்க ஃபேஸை வந்து சுத்தியால் ஓங்கி அடித்து அவங்கள வந்து சாவடிக்கிறான். அது அவருக்கு வந்து ரொம்ப கொடூரமாக இருந்திருக்குது. அதை பார்த்துருக்காரு. பார்த்துட்டு விட்டாரு. மறுபடியும் ஏதோ அது ஞாபகம் வந்துருது, இந்த மாதிரிலாம் பாருங்க அந்த காட்சி இப்படி எடுத்திருக்காங்களேன்னு வந்து யோசனை பண்ணுறாரு. ஒரு சந்தர்ப்பத்தில் நம்ம குழந்தைய அவர் குழந்தைய அவர் பார்க்கும்போது அது மெர்ஜ் ஆகுது அங்கே. எப்பவுமே இந்த மனசு என்ன பண்ணணும் அப்படின்னு என்ன பண்ணும் அப்படின்னா அதோட இயல்பு எப்படின்னு கேட்டிங்கன்னா, அது சேகரித்த தகவலை, அது பார்த்த காட்சியை வேற உன்னோட பொருத்தி பார்க்கும். இது வந்து மனதினுடைய இயல்பு தான். நீங்க என்னென்ன மாதிரி தகவல் உள்ள போடுறீங்களோ அந்த தகவல் வந்து மற்றதுக்கும் பொருத்தி பார்க்கும். இது எல்லா விஷயத்துக்குமே பொருந்தும். அப்படி இந்த அந்த காட்சி இவருக்கு வந்து பிடிக்கவே இல்லை, ரொம்ப ஒரு அருவருக்கத்தக்கதாக இருந்திருக்குது. அந்த காட்சியை வந்து எது எல்லாம் நமக்கு ரொம்ப பிடிச்சிருக்கோ அதில் எதெல்லாம் ரொம்ப பிடிக்கலையோ என்னன்னு கேட்டீங்கன்னா நம்ம நம்ம மைண்டோட ரெக்கார்டில் வந்து பதிவாயிடும். அது வெவ்வேறு காட்சியாக அதை நம்மகிட்ட காட்டும், வெளியே வரும். அப்படி வந்து அவர் என்ன அந்த மாதிரி வெளிப்பட்டிருக்குதுங்கிறது அப்புறம் தான் அவரும் யூகிச்சு கண்டுபிடிச்சாரு. அந்த ஒரு காட்சி பார்த்தேன், அது ரெண்டு மூணு தடவை எனக்கு மைண்ட்ல ஒரு மாதிரி இருந்துச்சு. ரெண்டு மூணு தடவை அந்த சீனை பார்த்தேன் நான். பார்த்ததுக்கப்புறம் கொஞ்ச நாள் ரெண்டு நாள் கழிச்சு இப்போ என் குழந்தைய பார்க்கும்போது இந்த மாதிரி எண்ணம் வந்துச்சு. நாம சுத்தியால் அடிச்சா எப்படி இருக்குங்கிற மாதிரி எண்ணம் வந்துச்சு. அதுதான் ஸ்டார்டிங்கே. நான் வந்து ஐயோ இந்த மாதிரி எண்ணம் வருதுன்னு சொல்லிட்டு அதை அவாய்ட் பண்ணணும்னு நினைச்சேன். பின்னாடி பார்த்தீங்கன்னா இந்த எண்ணம் வந்து ரொம்ப அதிகமாக வர ஆரம்பிச்சிச்சு. இப்போ என்ன பண்றதுன்னு கேட்டார். உண்மையில பார்த்தீங்கன்னா நம்ம வந்து இந்த மனசு எப்படி இயங்குதுன்னா ஒரு இயந்திர ரீதியான இயக்கம் தான். இந்த மனசு வந்து நமக்கு பிடிச்ச மாதிரியோ நம்ம விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரியோ இயங்கலை. ஏன்னு கேட்டீங்கன்னா அப்படி இயங்குனா யாருக்கு இந்த மாதிரி பிடிக்கும்? யாருக்கு அவங்க குழந்தைய வந்து சுத்தியால முகத்தில் அடிக்கிற மாதிரி யாருக்காவது பிடிக்குமா? யாருக்குமே பிடிக்காது. அந்த மாதிரி எண்ணம் வருது யாருமே வெறுக்க தான் செய்வாங்க. ஆனா நம்ம வெறுக்கக்கூடிய விரும்பத்தகாத ஒரு எண்ணம் வருது அப்படின்னா அப்புறம் விருப்பத்துக்கு கட்டுப்படாம தானே மனசு இயங்குது. மனம் என்பது ஒரு இயந்திர கதியான இயக்கம். அது என்னெல்லாம் பதிவாகுதோ அந்த பதிவுக்கு தகுந்த மாதிரி அது வெளிப்படும். எத்தனையோ எண்ணங்கள் பதிவாகுது, ஏன் இது மட்டும் வெளிப்படுது அப்படின்னு பாத்தீங்கன்னா, எதை நம்ம ரொம்ப வெறுக்கிறோமோ எதை நம்ம விரும்புறோமோ அது நமக்குள்ளார அதனோட இம்பாக்ட் அதிகமா இருக்கும். அப்படி இம்பாக்ட் ஆனது அது வந்து எல்லா விஷயத்திலையும் பொருத்தி பார்த்து வெளியே வரும். இது வந்து ஒரு மெக்கானிக்கல் ஆக்ஷன், மைண்டோடைய ஒரு மைண்ட் சாஃப்ட்வேர் அப்படிதான் இருக்கு. நம்ம என்ன பண்ணலாம்னா, இதுக்கு காரணம் நாம இல்லை, நம்ம ஏதோ உள்ள பதிஞ்சது வெளியே வருது. ஆனா இவர் என்ன பண்ணிட்டாரு, நான் எனக்கு போய் என் குழந்தை மேல இப்படி வருதுங்கிறதுனால ரொம்ப கில்ட் ஆகி சாப்பிட முடியாம தூங்க முடியாம பயத்துல நம்ம ஏதாவது பண்ணிடுவோமோ அப்படிங்கிற பயத்துல ரொம்ப நொந்து போய் இதுல இருந்து எப்படி வெளியே வருதுன்னு தெரியாம தான் என்கிட்ட வந்து இந்த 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 பிரச்சனையை சொன்னாரு. அப்ப நான் அவர்கிட்ட என்ன சொன்னேன்னா, இதுக்கான காரணமே நீங்க இல்லை, இது வந்து நீங்க விரும்பி உண்டாக்குன thought அல்ல, உங்க விருப்பத்துக்கு மாற வரக்கூடிய thought தான். அப்படிங்கும்போது அந்த தாட்டுக்கு இம்பார்ட்டன்ட் கொடுக்கறத நிறுத்திடுங்க. அந்த thought இம்பார்ட்டன்ட் கொடுக்கறத நிறுத்துங்க அப்படின்னா அதை வரக்கூடாம பண்ணுங்கன்னு அர்த்தம் கிடையாது. ஏன்னா அப்படி பண்றதுக்கு வாய்ப்பே கிடையாது. அது தானாக தான் வருது, நம்முடைய கான்ட்ரிபியூஷனே கிடையாது. உள்ள பதிவானது எதையோ ஒன்று பொருத்தி பார்த்து வெளியே வருது. எதெல்லாம் நம்ம வேணாங்கிறோமோ அந்த எண்ணம் வந்துட்டு தான் இருக்கும். ஸோ வேணும் வேணாங்கிறத விட்டுருங்க, அது நம்முடைய கான்ட்ரிபியூஷன் கிடையாது, அது தாமா வெளிப்படுதுன்னு எடுத்துங்க. நமக்கு அங்கே எந்த வேலையும் இல்லை. நம்மளை பொறுத்தவரையிலும் அது சம்பந்தமான எந்த வேலையும் இல்லைன்னு எடுத்துங்க. அது எப்படி வேணால் வந்துட்டு போட்டும். இப்போ நம்ம உருவாக்குறோம்னு நினைச்சாதான் நம்ம இப்படி ஒரு எண்ணத்தை உருவாக்கிட்டோம்னு சொல்லி கில்ட் ஆகணும். நம்மளே உருவாக்கல அப்படிங்கும்போது அந்த எண்ணத்துக்கு முழு சுதந்திரம் கொடுத்துருங்க, தானாக வந்துட்டோம். எல்லா எண்ணங்களும் செயலாகிறதில்லை. எந்த எண்ணத்தை நம்ம வந்து நம்மளும் டெவலப் பண்ணி அதை திங்கிங்காக மாத்திரமோ அதுதான் வந்து துன்பமாக மாறுது, அதுதான் செயலாக மாறுது. அப்படி வந்து தாமா வர எண்ணத்துக்கெல்லாம் வந்து எனர்ஜியே கிடையாது, ரொம்ப கம்மி எனர்ஜி தான் இருக்குது. அது வந்தால் வந்துட்டு போட்டுன்னு விடுங்க, நீங்கள் டெவலப் பண்ணாதீங்க, அது முழு சுதந்திரம் கொடுத்துருங்க அப்படின்னு. உடனே அவர் வந்து இப்போ இன்னைக்கு ஃபோன் பண்ணார். ஃபோன் பண்ணிட்டு, ஐயா நான் வந்து கொஞ்சம் ஃப்ரீ ஆகிட்டேன், நீங்கள் சொன்னதை நான் இன்னும் ஃபாலோ பண்ணுறேன், எனக்கு வந்து அதை அதிலிருந்து டைவர்ட் ஆகி வேறு விஷயத்துக்கு போயிட்டேன் நான் அப்படின்னாரு. ஒன்றும் இல்லை, அவர் இப்போ இப்போ ஏற்பட்ட அவருக்கு ஒரு ப்ளஸ் பாயிண்ட்டே இது வந்து அவர் புறக்கணிக்க ஆரம்பிச்சிட்டாரு. அந்த எண்ணத்துக்கு நமக்கு சம்மந்தம் இல்லை, அது வந்தால் வந்துட்டு போட்டோம், அது வந்து என்னுடைய எண்ணம் இல்லை, மனதின் வழியாக வெளிப்படுது, அவ்வளோதான். அது வந்தால் வந்துட்டு போட்டுன்னு எப்போ அதை ஃப்ரீயாக விட்டாரோ, அதாவது நம்மளை அறியாமல் நமக்கு வரக்கூடிய நம்முடைய கான்ட்ரிபியூஷன் இல்லாமல் நம்முடைய விருப்பம் இல்லாமல் வரக்கூடிய எல்லா எண்ணங்களுக்கும் அது தானாக வரக்கூடிய எண்ணங்கள், அதுக்கு வந்து நம்ம thought அப்படின்னு சொல்கிறோம். அது நம்முடைய கட்டுப்பாடு இல்லாமல் தானாக வருது. வந்த எண்ணம் வந்து நம்ம ஏன் அந்த மாதிரி ஒரு எண்ணம் வந்திருக்குன்னு திருப்பி கேட்டாவோ, ஐயோ இந்த மாதிரி வரக்கூடாதே அப்படின்னு நினைச்சாவோ, அதுதான் வந்து அந்த எண்ணத்தை நம்ம டெவலப் பண்றோம்னு அர்த்தம். அதுக்கு பேர் வந்து திங்கிங் அப்படின்னு அர்த்தம். நம்ம திங்கிங்காக டெவலப் பண்ணும்போது மட்டும்தான் அது ஆற்றல் மிகுந்ததாக மாறுது, அது போராட்ட களமாக மாறுது. ஸோ நம்ம என்ன பண்ணணும்னா thought is thought, அவ்வளோதான். அதை விட்டுற வேண்டியதுதான். அது எப்படி வேணா வந்துட்டு போட்டோம், அது சம்பந்தமா எந்த வேலையும் இல்லைன்னு மட்டும் நம்ம புரிஞ்சுக்கிட்டா மட்டும் போதும். இதைத்தான் நம்ம ஞான முகாமில் நம்ம கற்றுக் கொடுத்துட்டு இருக்கோம். ஒவ்வொரு ஞான முகாம்லையும் அப்படி புரிந்து கொண்டு சும்மா இருத்தல்னா என்ன, நம்ம வந்து அங்கே மன ரீதியாக எந்த செயலும் செய்யாமல் மனதை பொறுத்தவரை சும்மா இருத்தல்னா என்னங்கிறத தான் நம்ம வந்து ஞான முகாமில் வந்து சொல்லி கொடுத்துட்டு இருக்கோம். நீங்க இதை மட்டும் புரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா வாழ்க்கையில இதைத்தான் வந்து அக விடுதலைன்னு நம்ம சொல்றோம், மன விடுதலை அப்படின்னு சொல்றோம். இந்த விடுதலை ஏற்பட்டவங்க மனதினால் வரக்கூடிய எல்லா துன்பங்களிலிருந்தும் அவங்க விடுபட்டு தான் இருப்பாங்க. ஆக்கப்பூர்வமான செயல் என்னவோ அதில் தான் அவங்க ஈடுபடுவாங்க. அந்த தன்மைக்கு அவங்க இயல்பாகவே மாறிடுவாங்க. ஒவ்வொரு மாதமும் நம்ம ஞான முகாம் நடத்திட்டு இருக்கோம். அந்த ஞான முகாமில் இதை தான் வெவ்வேறு கோணங்களில் சொல்லி கொடுத்துட்டு இருக்கிறோம். இந்த வகையில் புரிந்து கொள்ளும் போது மனம் சம்பந்தப்பட்ட எல்லா பிரச்சனையிலிருந்து விடுபடுறது மட்டும் இல்லை, செயல் ரீதியாக எதை செய்ய வேண்டும் எதை செய்யக்கூடாதுங்கிற ஒரு தெளிவு ஏற்பட்டு நம்ம வந்து வாழ்க்கையில முன்னேறத்துக்கு மிக உதவியாக இருக்குது இந்த புரிதல். எனவே நாம் தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயம் மனதை மனதின் இயக்கத்தை புரிஞ்சுக்கணும். புரிஞ்சுக்கிட்டு நாம் வந்து வாழ்க்கையில செயலுக்கு முக்கியத்துவம் கொடுத்து செயல்பட்டால் மட்டுமே போதும். மனதை நிர்வாகம் பண்ணுறது விடுபடுறது தான் மிக முக்கியமான விஷயம். இந்த விஷயத்தை அவர் புரிஞ்சுக்கிட்டாரு, அவரும் நாளடைவில் விடுபட்டுருவார். இந்த மாதிரி கஷ்டப்படுறவங்க இந்த உலகத்தில் நிறைய இருக்கிறாங்க. மனதோட போராடிக்கிட்டு, நெகட்டிவ் thought விடுபடணும்னு சொல்லி போராடிக்கிட்டு, தனக்கு வரக்கூடிய எண்ணங்களோட முரண்பட்டுக்கிட்டு, அனுபவங்களோட முரண்பட்டுக்கிட்டு போராடுறவங்க நிறைய பேர் இருக்காங்க. இது எல்லாருக்குமே தேவையான விஷயம். ஞான முகாமில் கலந்து கொண்டு நாம் பயனடைவோம் என்று கேட்டுக்கிறேன். இது அனைவருக்குமே பயனுள்ளதாக இருக்கும். நன்றி, வணக்கம். யாருக்கெல்லாம் ஞானம் வேணும், யாருக்கெல்லாம் வாழ்க்கையில் பிரச்சனை இருக்கோ அவங்களுக்கு எல்லாமே ஞானம்ங்கிறது அவசியமான. இவ்வளவு எளிமையாக எல்லாராலையும் புரிஞ்சு கொள்கிற அளவுக்கு இதுவரை யாருமே கொடுத்ததில்லை. மனோதத்துவ நிபுணர்களும் சொல்கிறவங்க கூட மனசு ரொம்ப ஆராய்ச்சி பண்ணி சூசைட் வரலும் போயிடுறாங்க. அவங்களுக்கு கூட இந்த மனதினுடைய இயக்க ரகசியங்கள் தெரியல. மனதின் இயக்க ரகசியத்தை கண்டுபிடித்தவர்கள் தான் ஞானி. புறம் சார்ந்த செயலுக்கு பயன்படுத்தக்கூடிய நுட்பம் எப்போ கிடைக்கணும், அந்த ஞானம் வந்தப்படி தான் கிடைக்கும்.